ஒன்டாரியோ தம்பதிக்கு ஏற்பட்ட புக்கிங் தவறு, $4,183 இழப்பை தவிர்க்க உதவிய ஊடகங்கள். ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் ஜமைக்காவுக்கு தங்கள் முதல் திருமண நிறைவை கொண்டாடுவதற்காக பயண முன்பதிவு செய்தபோது ஏற்பட்ட ஒரு சிறிய தவறு காரணமாக கிட்டத்தட்ட $4,183 இழக்க நேரிட்டது. எனினும் ஊடகங்களின் தலையீட்டுக்கு பிறகு அவர்களுக்கு முழு பணமும் திரும்ப கிடைத்தது. லண்டன் ஒன்டாரியோவைச் சேர்ந்த இந்த தம்பதி கடந்த மார்ச் மாதம் எக்ஸ்பீடியா இணையதளத்தின் மூலம் ஜமைக்காவில் ஒரு ரிசார்ட்டில் விமான பயணத்துடன் தங்குவதற்கு முன்பதிவு செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் அவர்கள் தவறுதலாக ஹோட்டல் தங்குமிடத்தை மட்டும் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த தவறை உணர்ந்தவுடன் 10 நிமிடங்களுக்குள்ளேயே அவர்கள் முன்பதிவை ரத்து செய்தனர். இருப்பினும் முன்பதிவு பணம் திரும்பப் பெற முடியாதது என்றும் ஹோட்டல் தங்குமிடத்துக்காக செலுத்திய $4,183 திரும்ப கிடைக்காது என்றும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இது அவர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து ஊடகங்களும் ஒன்டாரியோ டிராவல் இண்டஸ்ட்ரி கவுன்சிலும் எக்ஸ்பீடியா நிறுவனத்தை தொடர்பு கொண்டன. அதன் பின்னர் எக்ஸ்பீடியா நிறுவனம் ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும் சலுகையாக தம்பதிக்கு முழு பணத்தையும் திரும்பித் தர ஒப்புக்கொண்டது.